Jenraam Media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மறுபக்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில குழு உறுப்பினர் சிந்தன் அவர்கள். வணக்கம். தேர்தல், மக்களவைத் தேர்தல் நெருங்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஏற்கனவே உங்களுக்கு திமுக கூட்டணியில் 2 தொகுதிகள் ஒதுக்கியிருந்தாங்க. இப்போ நீங்கள் ஏற்கனவே போட்டியிட்ட மதுரை, கோயம்புத்தூர் அந்த தொகுதிகளிலிருந்து இப்போ கோயம்புத்தூர் மாற்றலாகி திண்டுக்கல் தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஏன் இந்த மாற்றம்? திமுகவிற்காக காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, இந்த அணியில் 40 தொகுதியிலையுமே நாங்கள் தான் போட்டிடுறோங்கிறது தான் ஏற்கனவே தோழர் கே பாலகிருஷ்ணன் சொன்னது. இந்த தொகுதிகள் என்னன்னு தெரியறதுக்கு முன்னாலேயே. அதனால் இதில் காம்ப்ரமைஸாக இல்லையாங்கிறதுனால இல்லை. திமுக ஏற்கனவே வெற்றி பெற்ற, அதிகமான வாக்குகள் பெற்று வெற்றி பெற்ற திண்டுக்கல் தொகுதி கோயம்புத்தூர் தொகுதிக்கு மாற்றாக நாங்கள் வாங்கியிருக்கோம்னா இது வந்து பரஸ்பரம் ஒப்புதல் தான், பரஸ்பரம் ஏற்பட்ட ஒப்பந்தம் தான். அதனால தான் ப்ரெஸ் மீட்டில் சொல்லும்போதுமே கேபி சொன்னாங்க, இந்த இந்த தொகுதி மாறி வந்திருப்பதுங்கிறது ஏதோ வந்து ஒன்று குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறதே இல்லை. ரெண்டு கட்சியும் பரஸ்பரம் பேசி இந்த தேர்தலுக்கான உத்தி இது, இந்த தேர்தலை எப்படி எதிர்கொள்ளலாம்ங்களுக்கான உத்தி இது. ரெண்டு தொகுதியில் போட்டிடுறோம். எனவே நாங்கள் எந்த தொகுதியாக இருந்தாலும் எங்களுடைய அணிக்காகவும் எல்லா தொகுதிகளிலும் எங்களுடைய அணிக்காக எங்களுடைய உழைப்பு இருக்கும்.
40 தொகுதிகளிலுமே திமுக கூட்டணி வெற்றி பெற்றுரும் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே முதல்வர் MKStalin சொல்லிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது அவங்க கோயம்புத்தூர் தொகுதியின் மேலே கூடுதல் கவனம் எடுக்கிறாங்க, இல்லை அங்கே வந்து இன்னும் திமுகவை பலப்படுத்தணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா இது? ஏன்னா
இல்லை, அப்படி பார்க்கலாம். அல்லது மேற்கு மண்டலம்ங்கிறதுல ஏற்கனவே AIADMK சட்டமன்ற தேர்தலில் கூடுதலாக ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அதை மாற்றி காட்டணும்னு திமுகவுக்கு ஒரு தேவை இருக்கலாம். எதுவுமே வந்து இந்த அணிக்கு ஒட்டுமொத்தமாக தானே. இப்போ நீங்கள் எந்த தொகுதியிலையும் தனிப்பட்ட முறையில் ஒரு கட்சி மட்டும் செல்வாக்கில் மட்டும் 40ஐயும் ஜெயிக்க முடியாதுங்கிறதுனால தான் இந்த கட்சிகளெல்லாம் அணியாக சேர்கிறோம். ஏற்கனவே எண்ணிக்கையில் நிறைய கட்சிகள் இங்கே இருக்காங்க. அதனால் ஒரு உத்திங்கிறது ஒவ்வொரு தேர்தலுக்கு தகுந்தாற் போல் மாறும். மற்றபடி இப்போ கோயம்புத்தூருக்கான உத்தின்னு யோசிக்க வேண்டியதில்லை, ஓவராலாக தமிழ்நாட்டுக்கான உத்தி தான்.
இந்த முறை திரும்பவும் மதுரை தொகுதி வந்து உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிருக்குது. ஆல்ரெடி செய்திகளில் வந்தது தான். மதுரை தொகுதியினுடைய வெற்றி வாய்ப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதில் சு வெங்கடேசன் அவர்கள் திரும்பவும் நிற்க வைக்கப்படலாம் அப்படிங்கிற செய்திகளும் கூடவே இருக்குது. இதை பற்றி என்ன உங்களுக்கு?
அதில் நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அது வந்து மாவட்ட குழு, மதுரை மாவட்ட குழு பேசும். அதுக்கு பிறகு கட்சி மாநில குழுவில் இறுதிப்படுத்துவோம். அது பத்திரிகையாளர்களுக்கு முறையாக தலைவர்கள் தகவல் சொல்லுவாங்க. தமிழ்நாடு முழுவதும் 40 தொகுதியிலையுமே வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. ஏன்னா இந்த அணி வந்து இந்திய நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சியாக இருந்திருக்கு. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறது இதுதான், India விற்கே ஜனநாயகத்தை உறுதிப்படுத்துகிற ஒரு வேலையை தமிழ்நாட்டு எம்பிக்கள் தான் செய்திருக்கிறார்கள். ஏதாவது ஒரு விஷயத்தை எதிர்த்து மாற்று கருத்து சொல்லணும்னா அது தமிழ்நாட்டிலிருந்து தான் பெரும்பான்மை குரல் ஒலித்திருக்கிறது. அதனால் அந்த வேலையை செஞ்ச திருப்தியோட பெருமையோட எதிர்க்கட்சியாக முறையாக செயல்பட்டோம், ஆளுங்கட்சியாக செயல்பட முயற்சி செய்கிறோம், மக்கள் எங்களுக்கு ஆதரவு தாருங்கள்னு போகிறோம். அதாவது நான் ஒட்டுமொத்தமாக சொல்கிறேன். எனவே இந்த நாடு அடுத்த 5 ஆண்டுகள் எந்த திசையில் போக வேண்டும் என்கிற தீர்ப்பை மக்கள் இந்த முறை அளிப்பார்கள். அதற்கு 40 தொகுதியிலுமே வாய்ப்பு பிரகாசம்.
இப்போ சமீபத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் குடியுரிமை திருத்த சட்டத்தை அமல்படுத்துவதற்கான அறிவிக்கையை வெளியிட்டிருக்காரு. கிட்டத்தட்ட 4 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த அறிவிப்பு அப்படிங்கிறது விதிமுறைகளோட வெளி வந்திருக்குது. இதை எப்படி பார்க்குறீங்க? தேர்தலை ஒட்டி தான் ஒன்றிய பாஜக அரசு இதை கொண்டு வராங்க, இதுக்கு ஒரு தேர்தல் ஆதாயத்திற்கான ஒரு வேலை அப்படின்னு பார்க்குறீங்களா, இல்லை உங்களுடைய பார்வை என்ன?
தேர்தல் ஆதாயத்துக்கு தான் அவங்க எதையுமே செய்வாங்க. ஆனால் 2 சட்டங்களை நீங்கள் மனசில் வச்சுங்க. ஒன்று தேர்தல் பாண்டு, அதுக்கு 5 சட்டங்களை திருத்தி இந்த தேர்தல் பாண்டு கொண்டு வந்தாங்க. உச்சநீதிமன்றத்தில் வழக்குக்கு போச்சு. 7 வருஷம் அது அமலில் இருந்தது, பணம் வசூல் பண்ணாங்க. இன்றைக்கி அது மிகப்பெரிய முறைகேடு, ஊழல் என்பது வெளியில் வந்து ஸ்டேட் பேங்க் அந்த பட்டியலை வெளியிடணும். இப்போ பட்டியலை வெளியிடுறதுல கண்ணாமூச்சி விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. CAAவுக்கு எதிராகவும் நாங்கள் உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்கிறோம். நாங்கள் மட்டுமல்ல, ஏராளமான பேர் வழக்கு போட்டிருக்காங்க. எதனால்? இந்திய அரசமைப்பு சட்டம் இப்படி ஒரு சட்டத்தை இதற்கு முன்னால் அனுமதித்ததே கிடையாது. அப்போ நீங்கள் வந்து இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்துட்டு அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமாக ஒரு முயற்சியை நாட்டில் செய்கிறீங்க. இப்போ எலக்டோரல் பாண்டு போலவே நாளைக்கு இது செல்லாதுன்னு அறிவிக்கப்படலாம். அதனால தான் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, போக்கு காட்டிக்கிட்டே வந்து கடைசி நேரத்தில், தேர்தல் நேரத்தில் ஒரு குண்டை போல போடணும்னு நினைக்கிறாங்க. இந்த நோக்கமே என்னென்னா, குறிப்பாக அஸ்ஸாமில் ஏற்கனவே NRC, national registration of citizenship, இந்த சிட்டிசன்ஸுடைய கேள்வி, சிட்டிசன்ஷிப்புங்கிறதே கேள்விக்குள்ளாக்கப்பட்ட அஸ்ஸாமில் 19 லட்சம் பேர் தங்களுடைய குடியுரிமையை இழந்தாங்க. அப்போ இந்த திட்டம் India முழுவதும் அமலாக்கப்பட்ட, ஏன்னா CAA சட்டம்ங்கிறது இப்போ India முழுமைக்கும் வருது. நமக்கு தெரியுது அஸ்ஸாமில் நடந்ததை தான் மேக்ரோ லெவலில் India முழுமைக்கும் பண்ண போகிறாங்க. அதற்கு ஏற்றாற்போல
ஆனால் அவங்க சொல்லும்போது வந்து இஸ்லாமியர்கள், அதாவது ஏற்கனவே India வில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இதனால் பாதிப்பு இல்லை அப்படின்னு உறுதி கொடுக்குறாங்கல்ல.
அதே அமித்ஷா என்ன பேசியிருக்காருன்னா, CAA சட்டம்ங்கிறது CAA சட்டத்தோட இல்லை, அதற்கு பிறகு இதே NRC வரும் அப்படிங்கிற வார்த்தையை அவர் தொடர்ந்து 2-3 இடத்துல சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு ஏற்கனவே 2003லயே குடியுரிமை சார்ந்த சட்டத்தை திருத்தியிருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் வச்சு பார்க்கும்போது இது ஒரு லார்ஜர் பிளான். இது ஏன்னா இப்போ ஜெர்மனில் என்ன நடந்ததோ அதே வகையில் மத அடிப்படையில் மக்களை பிளவுபடுத்தி ஒருத்தருக்கு ஒருத்தரே வந்து வந்தேரி, இவங்க வந்து நம்ம நாட்டை சேர்ந்தவங்க இல்லை, இவர்கள் வந்து அந்நியர்கள் என்கிற ஒரு மோதலை உருவாக்கணும்.
இன்றைக்கி வந்து இந்த இப்படி ஒரு திட்டம் சட்டம் வருது அப்படின்னா லோக்கலில் அதுக்கு ஒரு இம்பேக்ட் இருக்கும். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வடமாநில தொழிலாளர்கள் இங்கே வேலை வாய்ப்பை பறிச்சுக்கிறாங்கிற குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அப்போ லோக்கலில் இதற்கான ஒரு அழுத்தம் இல்லை இதற்கான மக்கள் விருப்பமாகவே கூட ஒன்று இருக்கலாம் இல்லையா?
இல்லை, நீங்கள் வட மாநில தொழிலாளர்களை நீங்கள் இங்கே வரும்போது என்னுடைய வேலைவாய்ப்பு பறிக்கப்படுதுன்னு நிறைய பேர் பேசுவாங்க. அல்லது நீங்கள் உங்கள் ஊருக்கே போய் வேலை தேடுங்கன்னு கூட சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் இதெல்லாம் வெறுப்பு அரசியல்னு பார்ப்போம். இது இப்போ வரக்கூடிய சட்டம் என்ன சொல்லுதுன்னா, குடிமகனே இல்லைன்னு சொல்லுது. இப்போ நீங்கள் 2014ங்கிற கட் ஆஃப் டேட் வைக்கிறாங்க. அதற்கு பிறகு யார் வந்தாலும் அவங்க வந்து அகதி தான். 2014க்கு முன்னால் வந்து பல வேறு நாடுகள்லேருந்து வந்தவங்களாக இருக்கணும்னு ஒரு கட் ஆஃப் டேட் வைக்கிறாங்க. ஆனால் உண்மையில் அது வேறு நாட்டிலேருந்து வர்றவங்களை குறி வச்ச சட்டம் கிடையாது. ஏன்னா அதற்கெல்லாம் ஏற்கனவே வழிமுறைகள் இருக்குது. அப்போ இந்த சட்டம் என்னவா இருக்குன்னா, குறிப்பாக வந்து அஸ்ஸாமில் பார்டர் மாநிலங்களில் அல்லது பங்களாதேஷ், மேற்கு வங்கம் இந்த பகுதிகளில் மத அடிப்படையில் செறிவாக மக்கள் ரெண்டு மதங்களை சேர்ந்தவங்களும் இருக்காங்க. அப்போ அங்கே ஒரு மோதலை உருவாக்கலாம், அங்கே ஒரு அவநம்பிக்கையை உருவாக்கலாம், அங்கே ஒரு வெறுப்பை உருவாக்கலாம். வெறுப்பை வெறுமனே வெறுப்பாக உருவாக்காமல் அரசே வந்து அதற்கு தூபம் போடலாம். அரசே வந்து முகாம்களை கட்டி வந்தேரிகளை எல்லாம் அந்த முகாமில் தங்க வைக்கிறது உட்பட ஒரு பெரிய திட்டத்தோடு தான் அவங்க இதை செய்கிறாங்க. இது அவங்களுக்கு திட்டமாக இருக்குங்கிறதையும் சொல்லியிருக்காங்கன்ற நான் ஏற்கனவே அதை சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து மக்களுக்கு இயல்பாக நீங்கள் வெறுப்பரசியல் அங்கங்கே வரும், அதற்கு பிறகு அதற்கு எதிரான கருத்துக்களும் மக்களுக்குள்ளேயே வரும், அது செட்டில் ஆகிடும். ஆனால் ஒரு அரசு சட்ட ரீதியாக அதை அமுல்படுத்தும் பொழுது அரசின் தன்மையே கேள்விக்குள்ளாகுது. இப்போ எல்லோருக்கும் பொதுவான இடத்துல முடிவெடுக்கிற இடத்துல அரசு இல்லை இல்லை, சட்டத்திலேயே நீங்கள் வந்து மத அடிப்படையில் குடியுரிமை என்கிற ஒரு புதிய விஷயத்தை புகுத்துறீங்க. இப்போ இதே கேள்வி 2014ன்னு கட் ஆஃப் டேட் வைக்கிறீங்கன்னா, இங்கே இது 2009 வரைக்கும் இலங்கையில் போர் நடந்திருக்கு. போரால் பாதிக்கப்பட்டு இன அடிப்படையில் தாக்குதலுக்குள்ளாகி தமிழ்நாட்டுக்கு ஆல்ரெடி அகதி முகாம்கள் ஏராளமாக இருக்குது. அப்போ இந்த முகாமில் இருக்கிற தமிழர்களில் அவங்களுக்கு பிறந்த குழந்தைகளுக்கு உட்பட சிட்டிசன்ஷிப் தேவைப்படுது. அப்போ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் உள்ளடக்கி இருக்கணும்ல. ஆனால் அவங்க அப்படி
அது அவங்க டிக்ளைன் பண்ணும்போதே, அதாவது இந்த குறிப்பிட்ட அந்த 3 நாடுகள், வங்கதேசம், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், இந்த நாடுகள்,
அது அப்படி என்ன பெரிய பாதிப்பு அங்கே இருந்தது, இங்கே இல்லை. இன்னொன்று மியான்மர் இருக்குது. மியான்மர்லேருந்து முஸ்லீம்கள் தான், ரோஹிங்கியா முஸ்லீம்கள் தான் India வை நோக்கி வராங்க. பெரிய அளவுக்கு இழப்பாக அவங்க சந்திக்கிறாங்க. அதை விடுங்க, சீனாவை நோக்கி இவங்க குற்றச்சாட்டுறாங்களே, சீனாவில் முஸ்லீம்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு இவங்களே தானே சொல்கிறாங்க. அப்போ ஒரு நீங்கள் பக்கத்தில் இருக்கிற நாடுகள்ல இருந்தெல்லாம் பாதிக்கப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் வாங்கன்னு கூப்பிட்றது ஒரு ஜனநாயக நாடா? இல்லை இல்லை 3 நாட்டிலேருந்து மட்டும் வாங்க, அப்படி வந்தால் மட்டும் முஸ்லீம் அல்லாதவர்களாக வாங்க. இந்த சட்டம் வந்து உண்மையில பக்கத்து நாடுகளை பற்றினது அல்லங்கிறதுக்கு தான் இதை நான் விளக்கமாக சொல்கிறேன். இது அண்டை நாடுகளை பற்றியதே அல்ல, மாறாக India விற்குள்ளேயே வாழக்கூடிய மக்கள்லையே டாக்குமெண்ட் இருக்காங்கிற கேள்வியை நோக்கி அடுத்தது போகிறதுக்கு தான் இதை பண்ணுறாங்க. நேஷனல் பாப்புலேஷன் ரெஜிஸ்டர், NRC, நாடு முழுவதும் எல்லாமே நேஷ்னல் தேசிய அளவில் உருவாக்கிட்டு அப்போ தான் இந்த CAA சட்டம் வந்து ஒரு கொடும் சட்டமாக மாறும். இப்போ இருக்கிற லெவலில் மட்டும் அது மாறாது. இப்போ இருக்கிற லெவலில் மத அடிப்படையில் குடியுரிமையை மறுப்பதற்கான ஒப்புதலை வாங்குறாங்க. இப்போ இதை நம்ம அனுமதிச்சோம்னா நாமளே நம்முடைய சொந்த சகோதரர்களை ஒரு அரசமைப்பு சட்டத்தின் பேராலேயே, அதாவது நாட்டின் நாடாளுமன்றத்தின் பேராலேயே ஒரு மோசமான நிலைமைக்கு உள்ளாக்குவோம். ஆனால் இது வேலிட் ஆகாது. இது வந்து உச்சநீதிமன்றம் உடனடியாக விசாரித்து இதை வந்து நல்லிஃபை பண்ணணும். நாங்கள் அதுக்கும் போராடுறோம். ஆனால் அப்படி மட்டும் இல்லை, இன்றைக்கி வந்து மாணவர்களும் இளைஞர்களும் களத்தில் போராட்டத்துக்கு வந்திருக்காங்க. ஏன்? ஏன்னா நாங்கள் இந்த அரசியலை விரும்பலை. எங்களுக்கு கல்வி, வேலை வாய்ப்பு இதை பேசுங்க.
ஒரு அரசியல் கட்சி இந்த 5 ஆண்டுகளில் 10 ஆண்டுகளில் என்ன செஞ்சோம்னு பேசுங்க. மாறாக ஒரு ஒரு வேணுமென்றே ஒரு ஒரு பிரிவினை திட்டத்தை உருவாக்கி மக்களை மோத விட்டு, இப்போ அசாமில் பாருங்கள், அசாமில் ஆல்ரெடி போராட்டம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மேற்கு வங்கத்தில் ஒரு பதட்ட நிலைமை இருக்குது. India முழுவதும் நீ போராட்டம் வரதான் செய்யும். ஏன்னா கொரோனாவுக்கு முன்னால் ஒரு பற்றி படர்ந்த போராட்டமாக இது இருந்தது.
இந்த போராட்டம்
கொரோனா வந்த காரணத்தினால எல்லோருமே
குவாரண்டைனுக்குள்ள போனாங்க.
மற்றவர்களுடைய உடல் நலத்தையும் மனசில் கொண்டு அவங்க போனாங்க. ஆனால் தேசிய கொடியோடு போராடினாங்க, மறந்துடாதீங்க. ஸோ இது வந்து ஒரு தேசபக்தி போராட்டம் மீண்டும் எழும்.
இந்த தேர்தல் காலத்தில் மேற்கு வங்கம், அஸ்ஸாம், இன்னும் எல்லைப்புற மாநிலங்கள் இருக்கக்கூடிய பாஜகவிற்கான ஒரு ஆதரவு அலை, அதை பார்த்து பயந்து தான் India கூட்டணி இந்த விவகாரத்தை எதிர்க்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்குது. இதை எப்படி பார்க்குறீங்க?
பாஜகவுக்கு ஆதரவு அலைன்னு ஒன்று இருந்ததுன்னா இது போன்ற ஸ்டண்ட்டெல்லாம் அவங்க அடிக்கவே மாட்டாங்க. அவங்க வந்து அந்த ஆதரவு அலையில் அப்படியே மிதந்துட்டு வருவாங்க. பிரதமர் Modi பேசுவதை கேட்பதற்கு ஆள் இல்லை, அந்த அளவுக்கு வந்து அவர் சுற்றுற ரீல் வந்து அந்து போச்சு. அதான் உண்மை. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, Modi ங்கிற பிம்பத்தை மட்டும் சேல் பண்ண முடியாது, அப்போ வெறுப்பு அரசியல், பிரிவினை அரசியலை அதீதப்படுத்தணும். இதில் அவங்களுக்கு என்ன ஒரு குறுகிய நோக்கம் இருக்குன்னா, ஜெயிக்கிறோமோ இல்லையோ வெறுப்பு அரசியலை வேகப்படுத்திட்டோம்னா ஒருவேளை தேர்தலில் தோல்வி அடைந்தாலும் கூட அவர்களுடைய அந்த வெறுப்பு கலவரமூட்டும் அந்த அந்த உத்திகளுக்கு பாதகம் இருக்காது. ஏன்னா அதை ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கிறாங்க. இன்னொன்று, இந்த 10 ஆண்டுகளில் கோடிக்கணக்கான ரூபாய்களை அஃபீஷியலாகவே குவிச்சிருக்காங்க. இது இல்லாமல் இப்போ கட்சிக்கு வந்ததே நம்ம ஒரு கணக்கு பார்க்குறோம், 10,000 கோடி ரூபாய்க்கு மேலே தேர்தல் நிதியாக வாங்கியிருக்காங்க. இது இல்லாமல் மற்ற அமைப்புகள் இருக்குல்ல அவங்களுக்கு, அந்த அமைப்புகள்லாம் எவ்வளோ நிதி திரட்டுச்சுன்னு நமக்கு தெரியாது. ஒரு பெரிய பணமூட்டையோடு தான் அவர்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது விசாரணைக்கு வந்துடக்கூடாதுங்கிற ஒரு பதட்டம் இருக்குது. இந்த ஊழல்லாம் வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய ஆட்சி நிர்வாகம் வந்து இந்த ஊழலை கேள்வி கேட்டுரும், இந்த பணத்தை பிடுங்கிடுங்கிற ஒரு பயம் இருக்குது. அப்போ அவங்க பண மூட்டையை பாதுகாக்கிறதுக்கும் சேர்த்து வெறுப்பு அரசியல் தான் அவங்களுக்கு வந்து ஒரே பிடி. இல்லைன்னா மக்கள் கேள்வி கேட்பாங்க, நாடே நெருக்கடியில் இருக்குது, வேலை இல்லாமல் இருக்கும், உங்ககிட்ட மட்டும் எப்படி இவ்வளோ காசு குவியுது, உங்ககிட்ட மட்டும் எப்படி இவ்வளவு செல்வங்களும் அதிகாரமும் குவியுதுன்னு கேட்பாங்களே மக்கள். இப்போ கூட எம்எல்ஏ விலைக்கு வாங்குறாங்க. ஹரியானாவில் எலெக்ஷனில், அதாவது அந்த அந்த அவர் ராஜினாமா பண்ணுறாரு, அரசியலில் அவர் ராஜினாமா பண்ணுறாரு, புதிய இப்போ முதல்வரை உட்கார வைக்கிறாங்க.
அரசியல் சுயேட்சை ஆட்கள் ஆதரவு
ஆமாம், பக்கத்தில் அந்த ஜேஜேபிங்கிற கட்சியும் அதிலிருந்து 5 பேர் வராங்க, சுயேட்சைகளும் வராங்க.
வெளியில போயிருக்காங்க.
எப்படி இவங்களுடைய பண மூட்டை ஜனநாயகத்தை சீரழிக்குது, சிதைக்குது.
இந்த விவகாரத்தில், CAA விவகாரத்தில் கேரளா, நீங்கள் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கேரளா மாநில முதல்வர் பினராயி விஜயன் அப்போஸ் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி மேற்கு வங்கம், இப்போது தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் நடைமுறைப்படுத்த முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த சட்டத்தை பொறுத்த வரைக்கும் இதனுடைய முழு பிடியுமே ஒன்றிய அரசின் கீழே தான் இருக்குது. மாநில அரசுகள் இதில் பெரிய ரோல் ப்ளே பண்ணுற இடமே இல்லை. அப்படி இருக்கும்போது இதை அமுல்படுத்த மாட்டேன்னு சொல்கிறது ஒரு அரசியல் ஸ்டண்ட் மாதிரி பார்க்கக்கூடாதா?
இல்லை, அப்படி கிடையாது. நீங்கள் வந்து மத்திய அரசுன்னு சொல்லிக்கிறது வந்து ஒரு ஒரு எக்ஸிக்யூட், அதாவது அவங்கக்கிட்ட தனியாக நிர்வாகங்கிறது இப்போ NIA, ID, ED அப்படி வேணா இருக்கலாம். சாதாரண மக்களை தினசரி அணுகி கொண்டு இருப்பது மாநில அரசு. இப்போ நீங்கள் ஒருத்தருக்கு குடியுரிமை இல்லைன்னு சொன்னால் அவர்களுக்கு அடிப்படையாக ரேஷன், சாதாரண உதவிகள், உயிர் வாழ்வதற்கான உதவிகள், வாக்குரிமை, இதையெல்லாம் பறிக்கிறதா அர்த்தம். இந்த வேலையை செய்வதில் மாநில அரசு பார்ட்டியாக இருக்காது. இப்போ மாநில அரசு நிர்வாகத்தை அதற்கு பயன்படுத்த விட ஒரு முக்கியமான ஒத்துழையாமை இது. ரெண்டாவது, இப்படி நீங்கள் சொல்லும்போது தான் மக்கள் களத்துக்கு வந்து போராடுறாங்கல்ல, அதில் ஒரு அதாவது அந்த அந்த அது வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக மாறாது. என்னுடைய மாநில அரசு என்னோட நிற்குது, அப்போ நான் ஜனநாயக வழிமுறையிலே போராடுவேன், இந்த அரசும் என்னோட நிற்குது, ஒன்றிய அரசு என்னால் மாற்றி அமைக்க முடியுங்கிற நம்பிக்கையை கொடுக்குற வேலை இது. அவங்க அதை சொல்லலைன்னா என்ன ஆகும்? நீங்கள் அதுதான் இப்போ அசாமில் பாருங்கள், போராடுறாங்க மக்கள், எதிர்த்து போலீஸ் வந்து பெரிய அளவுக்கு ஃபோர்ஸோடு போய் அவங்கள அடக்கிற இடத்துக்கு போகிறாங்க. இப்போ நீங்கள் மணிப்பூர் ஏற்கனவே அதுதானே, மக்களுக்கு அரசு மேல் நம்பிக்கை இல்லை, அப்போ அந்த மாநிலம் எரியுது, குழுக்களாக பிரிந்து மோதிக்கிறாங்க. டெல்லியில் என்ன நடந்தது? பீஸ்ஃபுல்லாக நடந்திருந்த போராட்டம் அதை வந்து கலவரமாக மாற்றினாங்க. அந்த வேலையை நாங்கள் செய்ய மாட்டோம்னு ஒரு மாநில அரசு சொல்கிறதா பார்க்கணும். இது நாங்கள் வந்து அரசமைப்பு சட்ட விரோதமான இந்த சட்டத்தை சட்டப்பூர்வமான முறையிலையும் எதிர்ப்போம், அதே சமயம் எங்கள் மெஷினரியும் இதுக்கு ஒத்துழைக்காதுன்னு சொல்கிறாங்க. கரெக்டு தான், அது அப்படி தான் சொல்ல முடியும். இது ஸ்டண்ட் இல்லை. இது சொல்லலைன்னா ஒரு நாட்டில் அமைதி நிலவாது. பொறுப்பு இல்லாமல் ஒன்றிய அரசு நடக்கும்போது மாநில அரசுகள் எப்படி அப்படி இருக்க முடியும்?
பாஜக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்குமே 400 இடங்களுக்கு மேலே நாங்கள் வின் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் India கூட்டணியுடைய வளர்ச்சியும் ஒரு பக்கம் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். இந்த தேர்தல் எப்படி அமைய போகுது? இதில் India கூட்டணிக்கான சவால்களாக நீங்கள் என்ன பார்க்குறீங்க?
India கூட்டணிக்கு முன்னால் இருக்கிற முக்கியமான சவால் வந்து ஒவ்வொரு மாநிலத்திலும் மாநிலத்தில் தலைமை ஏற்கிற கட்சியை இந்த கூட்டணி மதிக்கணும், மாநில அளவில் இதை வந்து வலுப்படுத்தணும். இது மிகப்பெரிய சவால். ஏன்னா ஒரே தலைமையை கொண்ட கூட்டணி அல்ல இது. ஒவ்வொரு மாநில சூழலுக்கு தகுந்தாற் போல் அந்த மாநில மக்களுடைய உணர்வுகளை வென்றெடுக்கணும், நம்பிக்கையை வென்றெடுக்கணும். இந்த நேரத்தில் கோடிக்கணக்கான ரூபாய் பணத்தை கொட்டி BJP பிரச்சாரம் செய்யும் ஆல்ரெடி தொடங்கிட்டாங்க. அப்போ அந்த பண பலத்துக்கு எதிராக தங்களுடைய தொண்டர் பலத்தை இந்த கட்சிகள் பயன்படுத்த வேண்டியிருக்கும். இது ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கும். சமமான போட்டி நிலவாத ஒரு சூழலாக இருக்கும். முக்கியமாக தேசிய, அதாவது தேர்தல் ஆணையத்தின் மீதான நம்பிக்கை சிதைந்திருக்கிற அல்லது குறைந்திருக்கிற காலகட்டத்தில் அந்த நம்பிக்கையை பற்றியும் கவலையோடு இந்த கூட்டணிகள் பார்க்க வேண்டியிருக்கு. குறிப்பாக அந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மாதிரியான விஷயங்களில் வெளிப்படைத்தன்மையை உறுதிப்படுத்துகிற சவால் நமக்கு எல்லாருக்குமே இருக்குது. இந்த மாதிரியான சவால். அதுக்கப்புறம் மீடியா வந்து கேட்க வேண்டிய கேள்விகளை கேட்காமல் இருக்கிற சூழலையும் நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு கூட தேர்தல் பத்திரங்கள் எந்த தேசிய ஊடகத்திலையும் மிகப்பெரிய விவாதமாக மாறாமல் இருக்குது. அது ஒரு ஒரு வழக்கு மாதிரி பார்க்குறாங்க. அது வழக்கு இல்லை.
கணக்கு வழக்கு இல்லாத பணத்தை யாருன்னே தெரியாத நிறுவனங்கள், இந்திய நிறுவனம் மட்டுமில்லை சர்வதேச நிறுவனங்கள் ஒரு கட்சிக்கு கொடுக்கலாம், அந்த கட்சியுடைய ஆட்சியை வளைக்கலாம். இது ரொம்ப ஆபத்தான ஊழல் இது. ஆனால் அதை அந்த அளவில் பேசாத ஊடகங்கள் இருக்குது. இதெல்லாம் எங்களுக்கு இருக்கிற சவால். ஆனால் இதையெல்லாம், அதாவது ஒரு கட்சிங்கிறது சுற்றி இருக்கிற சர்க்கம்ஸ்டன்ஸை மட்டும் நம்பி வேலை பார்க்கல. ஒரு கட்சிங்கிறதே மக்களுடைய செல்வாக்கோடு சேர்ந்தது தான். மக்கள் செல்வாக்கை பயன்படுத்தி அதை நாங்கள் முறியடிக்க வேண்டியிருக்கும்.
மிக்க நன்றி சிந்தன், உங்களுடைய நேரத்தை எங்களோட பகிர்ந்துக்கிட்டதுக்கு. மீண்டும் வேறொரு மறுபக்கம் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.